Happy Sunday, வணக்கம். இப்போ எங்களுக்கு ஐயையோ வாய் ஸ்டார்டிங்லேயே வளருதே. இப்போ நாங்க எங்க போறோம் அப்படின்னா
குரு ஸ்டுடியோ.
குரு ஸ்டுடியோல பல்லு வலிக்குது. ஸோ அங்க சேந்தமங்கலத்துல.
ஆமால, டாக்டர் பார்க்க போகணும் ஒரு வேலை. குரு ஸ்டுடியோ இருக்குதா? ஆ இருக்கு.
ஐயா கண்டென்ட் பேச விடுங்க ஐயா, நானே கொஞ்சம் வர மாட்டேங்குது பேச. மக்களே, எனக்கு வந்து பல்லு ரொம்ப வலிக்குது. அதனால இங்க வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு டாக்டர் இருக்கிறாரு சேந்தமங்கலத்துல. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தோம். சூப்பரா தரமா பாத்துருந்தாங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடியா?
இப்ப நம்ம அங்க கல்யாணத்துக்கு போகணும் பட்டு, அதுக்கப்புறம் தான் அங்க பட்டு
முதல்ல அவன் போய் பார்த்து வந்துருவோம்.
அண்ணன் பொறுமையாவே லேட்டாவே வாங்கினார்ல. நான் சாப்பிட்டுட்டு கூட வந்து பல்ல காட்டவே இல்லை.
காமிச்சிட்டு போயிடலாம் சாமி. சாப்பிட்றது எப்படிலாம் இருக்குது அப்படின்னா சாப்பிட்டு வந்துடுறோம், சாப்பிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம்.
பல்லு வலியோட என்னால சாப்பிட முடியாது briyani. ஓகே, அந்த சேந்தமங்கலத்துல வந்தீங்கன்னா பல்வலி அப்படின்னா இந்த டாக்டர் வந்து பாருங்க, சூப்பரா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்ப மறுபடியும் வந்து இந்த பக்கம் ஒரு பல்லு வலிக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நாங்க பல்வலி போய் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பாய் வீட்டு கல்யாணம் இருக்கு, இன்வைட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த function போய் briyani சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். இன்னைக்கு இதுதான் பிளான், சண்டே பிளானு. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். இருங்க, ஹாஸ்பிட்டல் மட்டும் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ்ல காட்டுறேன்.
இப்போ ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்குன்னா கனரா பேங்க்குக்கு ஆப்போசிட்லேயே பாருங்கள், முத்தூட் ஃபைனான்ஸ் இருக்கும்.
தரமாட்டேன்.
அதை பக்கத்தில் ஒட்டியே நம்ம சாந்தா பல் மருத்துவமனை அப்படிங்கிற கிளினிக் இருக்கும். இங்கே நாங்கள் வந்துட்டோம். இப்போ பல்லுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு நெக்ஸ்ட்டு பாய் வீட்டு briyaniக்கு போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி டாக்டர் லீவு, அதனால் இன்னொரு டாக்டர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு பல் கூச்சம் வரனால அதுக்கு வேர் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. இப்போது சைடில் பாருங்கள், மரத்து போய் கொஞ்சம் லைட்டாக வலி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நான் கல்யாணத்துக்கு போகிறோம். சேந்தமங்கலத்தில் இதுதான் அரச மரம் ஸ்டாப்பிங். இதுக்கு ஆப்போசிட்லேயே பாருங்கள் ஒரு வீதி தெரியுதா? இந்த வீதியில் தான் நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் குடியிருந்தோம். அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா முஸ்லீம் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பமாக எங்கள் கூட அவ்வளோ அந்யோன்யமாக பாசமாக இருந்தாங்க. இப்போ நாங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அவங்கள எல்லாத்தையும். இப்போ கல்யாணம் எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னா, இப்போ ரைட் சைடு மண்டபம் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது.
பேபி ஷவர்.
அதை தாண்டி போனோம்னா இங்கே ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் function வச்சுருக்காங்க.
ஏ மண்டபம் பேர் என்ன? கேபியா?
இதில் என்ன வருத்தம்னா, என்னை பல்ல நான் காட்டி ஊசி போட வச்சு என்னால் சரியாக briyani சாப்பிட முடியாது.
கேபி
ஆனால் இவங்கெல்லாம் நல்லா வெட்டு வெட்ட போகிறாங்க.
இல்லடா, அங்க போய்
பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் கல்யாணத்துக்கு.
அம்மா இவ்வளோ பெரிய ஆளாயிட்டான். சின்ன பையனா அம்மா. அப்புறம்டா நாடு நாட்டு மக்களும் சேனமங்கலம் பத்திரமா பார்த்துட்டு இருக்கியா?
நான் சேந்தமா பக்கத்தே வரது.
ஹாய்க்கா, நல்லா இருக்கீங்களா? உள்ள போயிட்டு வந்துடுறேன்க்கா.
ஆ போயிட்டாங்க.
இதோ வந்துட்டேன்.
எடுக்குதான் இருக்கேன்.
உங்க அக்காலாம் நல்லா இருக்காங்களா? அக்கா பிள்ளைங்களா எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க.
புனேல, மகாராஷ்டிரால.
அம்மா அங்கேயே இருக்காங்க.
அம்மா இப்ப என் கூட இருக்காங்கக்கா.
ஆ
இருங்க இருங்க, உங்களெல்லாம் நல்லா போஸ்ட் கொடுக்கா வீடியோக்கு. ஹாய் சொல்லுக்கா.
அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கக்கா. ஏ திரிஷாவா நீ? திரிஷாவா நீ? அட நல்லா இருக்கியா திரிஷா?
கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இப்போ பொண்ணு மாப்பிள்ளைக்கூட நின்று எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. உண்மையாலுமே நாங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோங்க. ஏன்னா நாங்கள் ஒரு அஞ்சு வருஷம் அரச மரம் ஸ்டாப்பிங்கில் இருந்தோம் சேந்தமங்கலத்தில். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஸோ இங்கே எல்லாருமே ரொம்ப வருஷம் கழிச்சு எங்களை பார்க்கறனால அத்தனை பேருக்குமே எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக வந்து ஜாலியாக எல்லோரும் வந்து பேசினாங்க. எப்படிம்மா இருக்கிற, நல்லா இருக்கிறியா, ரொம்ப மிஸ் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க வந்து கல்யாண பொண்ணோட அம்மா. இவங்களோட இதில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதும் பொண்ணோட அம்மா வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்களாம். அவங்க சொந்தக்காரங்கிட்டலாம் போயிட்டு அதாவது மந்திரம் மாதிரி சொல்லி ஹக் பண்ணுவாங்களாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன். பார்த்தீங்களாங்க? ஓகே, இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை கல்யாண பொண்ணுக்கு கொடுத்துட்டு மணமக்களை வாழ்த்திட்டு நெக்ஸ்ட்டு சாப்பிட போகலாம்.
கிருபா துபுலா அவகாசம்னாம்மா, துபுலா அவகாசம்னா இனிமேதான் ஆடத்தில அழகா இருக்கும்.
வாசனை வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், chicken sixty five, biryani, sweet, பாயாசம் செம்மையாக இருந்துச்சுங்க. ஒரு பிடி பிடிக்க வேண்டியதுதான். என்ன எனக்கு இப்போ தான் பல்லு ட்ரீட்மெண்ட் பண்ணதுனால நான் நிறைய சாப்பிட முடியாது. ஸோ லைட்டாக தான் எடுத்து சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள், சாப்பிட்டாச்சு. இப்போ வெளியில் பீடா ஐஸ்கிரீம்லாம் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், வெண்ணிலா, அப்புறம் ஸ்ட்ராபெரி.
function முடிஞ்சுது. அம்மாடி, function முடிஞ்சுது. கண்ணு, briyani ல எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. ஆமா, briyani போட்டாங்க.
Excellent mutton biryani.
Mutton biryani செம்ம டேஸ்ட்டுங்க.
Mutton மட்டும் எல்லாம்
அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது வேற லெவல், செம்ம கிறிஸ்பியா இருந்துச்சு.
That
sweet,
சுட சுட
is called பாய் வீட்டு briyani.
payasam, பாய் விட்டி briyani உண்மையுமே சூப்பரா இருந்துச்சு.
தயிர் பச்சடி அரேங்கப்பா.
எல்லாமே சூப்பரா இருந்துச்சுங்க.
பாயசம் என்ன கொஞ்சம் சூடாயிடுச்சு.
இப்போ இப்போ நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகேவா? ஓகே, பாய். எல்லாரும் பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.